சிவபெருமானுக்குரிய மூல மந்திரமாக ஓம் நமசிவாய என்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமே, அந்த பஞ்சாட்சர மந்திரம் பஞ்சபூதங்களை குறிப்பிடுகிறது என்று சொல்கிறோம். அதே அந்த நமசிவாய என்கிற மந்திரம் ஒரு மனிதனுடைய உடலையும் குறிப்பிடுகிறது என்று சொல்கிறோம். அது எப்படி மந்திரம் மனிதனின் உடலை குறிக்கும் என்று பலர் கேட்பார்கள். உண்மையாகவே நமசிவாய என்கிற மந்திரம் பஞ்சபூதத்தை எப்படி குறிக்கிறதோ அப்படியே மனிதனின் உடலை ஐந்தாக பிரித்து சொல்கிறது. ஆகாயம் என்று சொல்வதற்கு மனிதனுடைய தலையை குறிக்கிறது. அதே நேரத்திலே மனிதனுடைய நெஞ்சு பகுதி என்பது காற்றினை குறிக்கிறது. வயிற்று பகுதி என்பது பசி தீயை தூண்டுவதால் நெருப்பு என்பதை குறிக்கிறது. வயிற்றுக்கு கீழ்ப்பகுதி.